வணக்கம் மக்களே, CSKக்காகவும் dhoniக்காகவும் குரல் கொடுத்திருக்காரு அக்தர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஆண்டுக்கான IPL தொடர் போட்டி ரொம்பவே நல்லாவே நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில 25வது போட்டி சென்னை சேப்பாக்கத்துல நடந்துச்சு. இதுல சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண கொல்கத்தா அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. இதனால முதல்ல பேட்டிங் செஞ்ச சென்னை அணி 20 ஓவர்கள் முடிவுல 9 விக்கெட் இழப்புக்கு 103 ரன்கள் மட்டுமே குவிச்சிருந்தாங்க. சென்னை அணியில அதிகபட்சமா சிவம் தூபே கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம 29 பந்துகள்ல 31 ரன்கள் எடுத்தாரு. விஜய் சங்கர் 21 பந்துகள்ல 29 ரன்களையும், ராகுல் திரிபாதி 16 பந்துகள்ல 22 ரன்களையும் எடுத்தாங்க. அதனால கொல்கத்தா அணி வெற்றி பெற 104 ரன்களை சென்னை அணி இலக்கா நிர்ணயிச்சிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து 104 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற எளிய இலக்கோட கொல்கத்தா அணி களத்துக்குள்ள வந்தாங்க. அதன்படி கொல்கத்தா அணி 10 ஓவர்கள்ல 2 விக்கெட் இழப்புக்கு 107 ரன்களை விளாசி வெற்றி பெற்றாங்க. கொல்கத்தா அணியில அதிகபட்சமா சுனில் நரேன் 18 பந்துகள்ல 44 ரன்கள் குவிச்சிருந்தாரு. குவிண்டன் டிகாக் 16 பந்துகள்ல 23 ரன்கள் குவிச்சிருந்தாரு. அதோட அஜய் கே ரஹானே கடைசி வரைக்கும் ஆட்டமே இழக்காம 17 பந்துகள்ல 20 ரன்களை குவிச்சிருந்தாரு. இதனால சென்னை அணியை 8 விக்கெட் வித்தியாசத்துல கொல்கத்தா அணி வீழ்த்தி வெற்றி பெற்றாங்க. அதோட தன்னோட அற்புதமான ஆட்டத்துக்காக இந்த போட்டியோட ஆட்டநாயகன் விருதை கொல்கத்தா அணியை சேர்ந்த சுனில் நரேன் வென்றிருக்காரு. இதுவரைக்கும் 6 போட்டியில விளையாடி இருக்கக்கூடிய கொல்கத்தா அணி 3 போட்டிகள்ல வெற்றியையும் 3 போட்டிகள்ல தோல்வியையும் சந்திச்சு புள்ளி பட்டியல்ல 3வது இடத்துல இருக்காங்க. அதே சமயம் சென்னை அணி இதுவரைக்கும் 6 போட்டியில விளையாடி ஒரு போட்டியில வெற்றியையும் 5ல தோல்வியையும் சந்திச்சு புள்ளி பட்டியல்ல 9வது இடத்துல இருக்காங்க. முன்னதா ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில சென்னை அணியோட கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்க்கு கையில காயம் ஏற்பட்டுச்சு. இதனை அடுத்து அந்த அணிக்கு கேப்டனா dhoni நியமிக்கப்பட்டிருக்காரு. அதோட 18 வருஷ IPL போட்டி வரலாற்றுல சென்னை அணி முதல் முறையா சேப்பாக் மைதானத்துல மிக குறைவான ரன்னை பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு இன்னிங்ஸ்ல ஸ்பின்னர்களுக்கு எதிராக 6 விக்கெட்களை இழந்தது இதுதான் முதல் முறை. அதோட சேப்பாக் மைதானத்துல சென்னை அணி 3 போட்டிகளை தொடர்ந்து தோல்வி அடைஞ்சதும் இதுதான் முதல் முறை. இப்போ இந்த நிலையில இந்த மேட்ச அக்தர் பார்த்திருப்பாரு போல. இப்போ அக்தர் இதுக்காக என்ன பேசிருக்காரு அப்படின்னா, cricket பிளேயர்ஸ் ரெக்கார்டை ஒரு ஒரு டைமும் பிரேக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இன்னும் dhoni dhoniன்னு ரசிகர்கள் dhoniக்காக வராங்க அப்படின்னா அவரோட வயசுக்கு ஏதோ ஒரு 4 பால் இல்ல ஒரு 2 ஓவரோ இல்ல ஒரு ஓவரோ அவர் காலத்துல இருக்கலாம். அதுல 2 பெரிய ஷாட் இதை அடிச்சாலே அவரோட வயசுக்கு பெரிய விஷயம் தான். அப்போ உங்களுக்காக அதை பண்ண dhoni தயாரா இருக்காரு. அவரு 6 அடிக்கிறாரு. ஆனா இந்த யங் பிளேயர்ஸ் ஆரம்பத்திலே ஒரு நல்ல ரன்கள் சேர்த்து கொடுத்துடணும் dhoniக்கு, அவருக்கு ஒரு நல்ல அட்மாஸ்பியரை கொடுக்கணும். இதுதான் நீங்க dhoniக்கு பண்ற மரியாதையா இருக்கும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, எல்லா பிரஷரையும் dhoni மேல போட்டுறீங்க. dhoni ஒன்னும் சின்ன வயசு பையன் கிடையாது. அவருக்கு வந்து இப்போ 40 வயசு ஆயிடுச்சு. இப்போ அவருக்கு வயசானதுனால அவரால் எல்லா பிரஷரையும் ஹேண்டில் பண்ண முடியாது. நீங்க இப்படி பண்றதால அவருக்கும் கெட்ட பேரு, CSKக்கும் கெட்ட பேரு.
தொடர்ந்து ஃபேன்ஸும் ஏமாற்றத்தோட போறாங்க. அப்போ எப்படிப்பட்ட மனுஷன் இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறாருன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். அப்போ தப்பெல்லாம் CSKல இருக்க யங் பிளேயர்ஸ் மேலதான் இருக்கு அப்படின்னு dhoniக்காக பேசியிருக்காரு அக்தர். நன்றி, வணக்கம்.